இது மக்களின் போர்க்குரல், மக்களுக்காக ஒலிக்கும் குரல்.
அவர்களுக்கும், ஷெல்வின் ராஜ் அவர்களுக்கும், நமது மாவட்ட கழக செயலாளர் சசிகுமார் அவர்களுக்கும், நமது மாநில துணை செயலாளர் செந்தில் அவர்களுக்கும், எங்களுடைய மகளிர் அணி சகோதரிகளுக்கும், இந்த பொதுக்கூட்டத்திலே கலந்து கொள்ள வந்திருக்கும் எங்கள் மாவட்ட கழக செயலாளர்களுக்கும், இந்த மாவட்டத்தினுடைய ஒன்றிய நகர பேரூர் கழக கிளை கழக நிர்வாகிகளுக்கும், எங்கள் அன்பு சகோதர சகோதரிகளுக்கும், பத்திரிகை நண்பர்களுக்கும், தொண்டரணியை சேர்ந்தவர்களுக்கும், கலை இலக்கிய அணியை சேர்ந்தவர்களுக்கும், இதுவரைக்கும் தங்களுடைய கருத்துக்களை பரிமாறிய அனைத்து நிர்வாகிகளுக்கும், மேடையில் அமர்ந்திருக்கும் அனைவருக்கும், பொதுமக்களுக்கும் கேப்டன் சார்பாகவும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாகவும் என்னுடைய பணிவான வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். புதுக்கோட்டை அப்படின்னாலே இது கேப்டனுடைய கோட்டை, இதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது, இது உண்மை. ஏன்னா இது ஒண்ணு நான் முதல் வாட்டி வரல, கேப்டன் கூட எத்தனையோ முறை வந்திருக்கிறேன். பொதுக்கூட்டங்களுக்கும் சரி, புதுக்கோட்டையில் ஒரு மாநாடு நடத்தி மாபெரும் சரித்திரத்தை நடத்தியதும் இதே புதுக்கோட்டையில தான். மக்களுக்காக மக்கள் பணி திருமண நிகழ்ச்சி ஜாகீர் அவர்கள் நடத்திய இஃப்தார் நோன்பு விருது, மக்களுக்காக மக்கள் பணி, தேர்தல் நேரத்திலே நம்மளுடைய பணிகள் என்று இந்த பொதுக்கூட்டத்துக்கு இந்த புதுக்கோட்டைக்கு பலமுறை நாங்கள் வந்திருக்கிறோம் என்பது என் மக்கள் அறிவார்கள். என் தாய் குலங்களே, நீங்க எல்லாம் நல்லா இருக்கீங்களா? உங்க அத்தனை பேரையும் சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. இன்னைக்கு தமிழ்நாட்டிலேயே புதுக்கோட்டை அப்படின்னாலே என் மனசுல முதலில் வருவது எது தெரியுமா? இன்னைக்கு நம்ம எல்லாம் இன்னைக்கு சந்தோஷமா இங்க நிம்மதியா வாழ்றோம்னா அதுக்கு காரணம் யார்? எல்லையிலே நம்மை பாதுகாக்கும் ராணுவம். அந்த ராணுவத்திலே அதிகமாக பங்கேற்றிருப்பவர்கள் நமது தமிழ்நாட்டில் புதுக்கோட்டை மாவட்டத்தை சேர்ந்த வீரர்கள் தான் அப்படின்றத இந்த நேரத்துல நான் பெருமையோட சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். இந்த புதுக்கோட்டைக்கு நான் ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறேன். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பாகிஸ்தானால மீண்டும் தீவிரவாத தாக்குதல் நடத்தப்பட்டு அப்பாவி நமது மக்கள் கொல்லப்பட்டாங்க. அதனால மோடி அவர்கள் ஆபரேஷன் சிந்தூர் அப்படின்ற ஒரு ஆபரேஷன் சிந்தூர் மூலமாக பாகிஸ்தான் தீவிரவாதிகளை புறமுதுகிட்டு ஓட வைத்தது நமது இந்தியா.
அதற்கு துணை நின்றவர்கள் நமது ராணுவத்தை சேர்ந்தவர்கள். பெண்களாலேயே அந்த சிந்தூர்னா என்ன திலகம், அந்த பெண்களின் திலகத்தை அழித்தவர்களுக்கு பாடம் புகட்ட பெண்களாலேயே முப்படையையும் அமைத்து அந்த பாகிஸ்தானியர்களுக்கு பாடத்தை புகட்டியவர்கள் நமது மத்திய அரசை சேர்ந்த ஆட்சியாளர்கள். அந்த வகையில என்னுடைய தாய்க்குலங்களினுடைய திலகத்தை காப்பேன் என்பதன் அடையாளமாக ஆபரேஷன் சிந்தூர் என்றதை வெற்றி திலகமாக செய்து இந்தியாவுக்கு வெற்றி மகுடத்தை சூட்டிய நமது மத்திய அரசுக்கு ராணுவத்தின் அதிகமாக பங்கேற்றிருக்கும் புதுக்கோட்டையில இருந்து நாம் நன்றி சொல்லலைன்னா வேற யாருக்கு சொல்ல முடியும்? எனவே அந்த ஆபரேஷன் சிந்தூர் அந்த வெற்றி நமது புதுக்கோட்டை மாவட்ட மக்களுக்கு நான் அர்ப்பணிக்கிறேன். The royal salute to the Operation Sindoor for the success of India. ஏன்னா இங்க சொல்லாம வேற எங்க சொல்ல முடியும்? நம்ம புதுக்கோட்டையில ராணுவத்துக்கு இன்னைக்கு தங்களை அர்ப்பணித்த நம் வீரர்கள் வாழ்ந்த பூமியில பேசாம வேற எங்கு அதை பேச முடியும்? அதனால இங்கு இஸ்லாமிய சகோதரர்கள் அதிகம் புதுக்கோட்டையில எனக்கு தெரியும். அதற்கு உதாரணமே நம்ம ஸ்டேஜ்ல உட்கார்ந்து இருக்காங்க ஜாகீர், நமது நிஜாம், அது மட்டும் இல்ல நிறைய பேர் இருக்காங்க. இந்துக்கள் அதிகம் வாழ்கின்ற பூமி நம்மளுடைய இந்த புதுக்கோட்டையில மூன்று மதங்களையுமே மதிக்கக்கூடிய அளவு இந்து, இஸ்லாம், அதே போல கிறிஸ்டியர்கள் அதிகம் இருக்கின்ற ஒரு மாவட்டம். எனவே இந்த மாதிரி ஒரு சிறந்த பூமியில ஒரு சிறந்த மக்களை இன்னைக்கு பார்க்கிற ஒரு பாக்கியம் எனக்கு இன்னைக்கு கிடைச்சிருக்கு. இப்ப நம்ம சொல்லணும்னா இந்த பொதுக்கூட்டம் எதற்காக? மது ஒழிப்பு பொதுக்கூட்டம். இந்த மது ஒழிப்புன்றது எப்படி சாத்தியம் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய கேள்வி. இன்னைக்கு இவங்க வந்து முக்கால்வாசி பேர் லேடிஸ் தான் இருக்கீங்க. மது ஒழிக்கணுமா வேண்டாமா? என் தாய் குலங்களை நீங்க சொல்லுங்க. ஒழிக்கணும்ன்றவங்கள கை தூக்குங்க. பிரஸ் பீப்புள் அப்படியே அதை பேன் பண்ணுங்க. மது ஒழிக்கப்பட வேண்டிய ஒன்று என்பதை ஆதரிப்பவர்கள் எல்லாம் கை தூக்கணும். தயவு செய்து பத்திரிகையாளர்கள் இந்த பதிவை நீங்கள் உங்களுடைய தொலைக்காட்சியிலும் உங்கள் பத்திரிகைகளிலும் சமூக வலைதளங்களிலும் தயவு செய்து பகிருங்கள். தயவு செஞ்சு பகிரணும்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு பாருங்க, எல்லா பெண்களும் இன்னைக்கு கை தூக்குறாங்க. அம்மா, உங்க எல்லாருக்கும் உங்களை நான் உங்க என் பொண்ணா நினைங்க, உங்க வீட்டு பெண்ணா நினைங்க, உங்க சகோதரியா நினைங்க, உங்க அண்ணியா நினைங்க, எப்படினாலும் நினைங்க. என் தாய் குலங்களுக்கு துணை நின்று அந்த மது என்னும் அந்த அரக்கனை ஒழித்தே தீர்வோம் என்று இந்த பொதுக்கூட்டத்திலே நான் உறுதிமொழி எடுக்கிறேன். நிச்சயமாக அது நடக்கும் என்பதை இந்த நேரத்தில் சொல்றேன். கேப்டன் அவர்கள் ஆட்சியில் இருந்த போது ஆட்சியில் இருந்த போதுன்னு சொல்றேன் பாருங்க, ஆட்சிக்கு வந்திருந்தால் அந்த மதுவை நிச்சயம் ஒழிச்சிருப்பார். இதுல எந்த மாற்று கருத்துமே இல்ல. என் மக்களே என் மக்களே என்று உங்களுக்காக தான் கேப்டன் பிறந்தார், வாழ்ந்தார், சொன்னார், பேசினார். என் மக்களை தங்க தட்டில வைத்து தாளாட்டுவேன் என்று சொன்ன ஒரே தலைவர் கேப்டன் அவர்கள். லஞ்ச ஊழல் ஒழிக்கப்படும், வீடு தேடி ரேஷன் பொருள் தரப்படும், கல்வியும் மருத்துவமும் இலவசமாக தரப்படும், அனைவருக்கும் நேர்மையான ஒரு பாதுகாப்பான வாழ்க்கை உருவாக்கப்படும், வறுமை கோட்டிற்கு கீழ் மக்கள் இல்லை என்ற நிலையை உருவாக்குவோம் என்று மக்களுக்காகவே வாழ்ந்தவர் கேப்டன் அவர்கள். வாழ்ந்தார், இருந்தார், வாழ்ந்து கொண்டே இருப்பார் உங்களுக்காக. கேப்டன் இங்க இல்லைன்னு நீங்க யாரும் நினைக்காதீங்க. கேப்டன் இங்கதான் இருக்கார், நம்ம கூட தான் இருக்கார். இந்த பொதுக்கூட்டத்துல நம்மளோட தான் பங்கேற்றிருக்கார். அப்ப உருவமாக வந்து அமர்வார். இன்னைக்கு தெய்வமாக இருந்து நம்மை கண்காணிக்கிறார், வழி நடத்தி கொண்டிருக்கிறார், ஒவ்வொருவரையும் பார்த்து கொண்டிருக்கிறார். இன்னைக்கு எங்கள் தொண்டர்களை பார்த்து நான் கேட்கிறேன், இன்னைக்கு அவங்க தலைவர் இல்லாம அவங்க எவ்வளவு வேதனைப்படுறாங்கன்னு ஒரு அம்மாவை எனக்கு தெரியும் எங்கள் தொண்டர்களை பற்றி. என் அன்பு தொண்டர்களே, என் உயிரில் கலந்த என் அன்பு உறவுகளே, உங்களுக்காக தான் என் வாழ்க்கை. இனிமேல உங்கள் அண்ணியாக இவ்வளவு நாள் இருந்த நான் இனிமேல் உங்கள் அன்னையாக வாழ்ந்து உங்கள் கனவு லட்சியத்தை வென்றெடுத்தே தீர்வோம் என்று இந்த நாளில் நான் உங்களுக்கு உறுதிமொழி ஏற்கிற கட்டாயம் சொல்கிறேன். கேப்டன் இல்லைன்னு நினைக்காதீங்க. கேப்டன் உருவுல இத்தனை கேப்டன்களை, லட்சக்கணக்கான கேப்டன்களை உருவாக்கிட்டு தான் போயிருக்கார் நம்ம தலைவர். இப்ப கூட கேப்டன் மாதிரியே ஒருத்தர் பேசினார். கேப்டன் இல்லாம எங்குமே கிடையாது. அதனால நம்ம கேப்டன் நம்ம கூட தான் இருக்காருன்ற தைரியமா நம்புங்க. இன்னைக்கு கேப்டன் கோவில்ல நீங்க வந்து பாருங்க, தினம்தோறும் ஆயிரக்கணக்கான மக்கள், தமிழ்நாடு இல்ல, இந்தியா இல்ல, உலகத்தில் இருந்து ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து கேப்டனை தரிசிச்சுட்டு இருக்காங்க. தினந்தோறும் கோரிக்கைகளை வைக்கிறாங்க. வருகின்ற அனைவருக்கும் உணவளிக்கப்பட்டு அன்போடு அவங்களை பார்த்து அவர்களுடன் புகைப்படம் எடுத்து அவங்களுக்கு அண்ணியா இல்லாம அன்னையாக இருந்து எல்லாரையும் பார்த்துட்டு தான் அஞ்சு மணிக்கு தான் போய் நான் வீட்டுல லஞ்சே சாப்பிடுறேன். இது தினந்தோறும் ஒரு வேலையாக இங்க இருக்கிறது. அதனால அப்படி நான் போகும்போது நான் பேசுவேன், எல்லாரும் எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்பேன். அவங்கவுங்க ஒவ்வொரு மாவட்டத்தில இருந்து சொல்லுவாங்க. அதை பெருமையோடு உங்ககிட்ட சொல்றேன். அதுல அதிகமாக